இளையான்குடியில் பிறந்தவர் மாறனார். ஊரின் பெயரைக் கொண்டே இளையான்குடி மாறநாயனார் என்று அழைக்கப் பெற்றார். மாறனாரும் அவருடைய மனைவியும் சிவபெருமான் மீது பக்தி கொண்டிருந்தனர். அதிக வயல் வளத்துடன் வாழ்ந்த மாறனார் தம் முயற்சியாலும் உழைப்பினாலும் தாம் பெற்ற பெரும் செல்வத்தைக் கொண்டு வீட்டிற்கு வரும் சிவனடியார்களை இவரும் இவரது மனைவியும் வரவேற்று பாத பூஜை செய்து அவர்களுக்கு உணவு படைத்தலை தொடர்ந்து செய்து வந்தனர். சிவனடியார்களுக்கு சேவை செய்வது சிவபெருமானுக்கு செய்வதாக எண்ணினர். இளையான்குடி மாறநாயனார் சிவனடியார்களுக்கு உணவு அளிப்பதை வறுமையுற்ற காலத்திலும் விடாது செய்வார் என்பதை உலகம் அறிய செய்ய நினைத்த சிவபெருமான் மாறனாரின் வீட்டில் வறுமை தாண்டவம் ஆடும்படி செய்தார். இளையான்குடி மாறநாயனார் செல்வம் குறைந்த போதிலும் தம்மிடம் இருந்த நிலங்களை விற்றும் கடன் வாங்கியும் சிவனடியார்களுக்கு உணவு அளித்து வந்தார். ஒரு நாள் இரவு பொழுது கடும் மழை நிற்காமல் தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. வறுமையின் கொடுமையால் உண்ண உணவின்றி மாறநாயனாரும் அவரது மனைவியும் சிவநாமத்தை உச்சரித்தவாறு பசியால் துவண்டு தூங்கி போயினர். அந்த மழையில் சிவபெருமான் சிவனடியார் திருக்கோலம் பூண்டு மாறநாயனாரின் வீட்டு வாசல் கதவை தட்டினார். மாறநாயனார் கதவை திறந்து வாசலில் நின்ற அடியாரை வீட்டினுள் மகிழ்ச்சியுடன் வரவேற்று உள்ளே வந்து உட்காரச் சொன்னார். அந்த நேரத்தில் அடியாருக்கு உணவளிக்க வீட்டில் ஏதும் இல்லையே என வருத்தப்பட்டு கொண்டிருந்த போது மாறனாரின் மனைவி ஒரு யோசனை சொன்னார். நாம் இன்று காலையில் விதைத்த நெல் இந்நேரம் மழையில் மிதந்து கொண்டிருக்கும். அந்த நெற்களை சேகரித்து எடுத்து வந்து தந்தால் நொடிப்பொழுதில் குத்தி அரிசியாக்கி அடியவருக்கு சமைத்து திருவமுது செய்வேன் என்றார். மாறநாயனாரும் வந்திருந்த அடியவரை கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கும்படி கூறிவிட்டு அந்த நள்ளிரவு கடும் மழையில் கையில் கூடையை எடுத்துக்கொண்டு வயலை நோக்கி விரைந்தார். இதற்கிடையில் உணவுக்காக காத்திருந்த சிவனடியார் அப்படியே கண்ணயர்ந்து போனார். அவர் மனைவி தோட்டத்திலிருந்த கீரையை பறித்து வந்து சமைத்தார். இருளில் மழையில் நனைந்தவாறு வயலை அடைந்த மாறனார் காலையில் விதைத்திருந்த விதை நெல் அனைத்தும் மழை நீரில் மிதந்து வரப்பு ஓரமாக ஒதுங்கியிருப்பதைக் கண்டு அதனை அப்படியே அள்ளி எடுத்து கூடையில் போட்டுக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தார். இந்த நிலையில் வீட்டிலிருந்த விறகு அனைத்தும் தீர்ந்துவிட்டது. உடனே மாறனார் வீட்டின் கூரையில் வேயப்பட்டிருந்த குச்சிகளையும் கம்புகளையும் உடைத்துக் கொடுத்தார். அவரது மனைவியாரும் இன்முகத்தோடு நெல்லை வறுத்து குத்தி அரிசியாக்கி சோறு சமைத்தார். பின்னர் மாறனாரும் மனைவியாரும் சேர்ந்து களைப்பில் உறங்கிவிட்ட அடியவரை உணவு கொடுப்பதற்காக எழுப்பினர். அப்பொழுது சிவனடியார் மறைந்து சிவபெருமான் பார்வதி சமேதராக பேரொளியாக காட்சியளித்தார். அதனை கண்டதும் இருவரும் தரையில் வீழ்ந்து வணங்கினர். அப்போது சிவபெருமான், அன்பனே, அடியவர்களை உபசரித்து பசியாற்றும் உன் சிறப்பினை உலகம் அறிய செய்யவே உனக்கு வறுமை நிலையை தந்தோம். அந்த வறுமையிலும் நீயும் உன் மனைவியும் செய்த சேவையைக் கண்டு உள்ளம் மகிழ்ந்தோம். நீங்கள் இருவரும் மீண்டும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து நீண்ட காலம் அடியவர்களுக்கு திருவமுது படைத்து இறுதியில் சிவலோகத்தினை அடைந்து பேரின்பம் அனுபவித்திருப்பாயாக என்று கூறி மறைந்தார். இளையான்குடி மாறநாயனார் பல ஆண்டுகள் அடியவர்களுக்கு சேவை செய்து இளையான்குடியிலேயே முக்தி அடைந்தார்.